Welcome to Kalaimani kitchen Vellore. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஒரு பூரி தான் செய்ய போகிறோம். அது யூஸ்வலாக நம்ம மைதாவிலையும் கோதுமையிலையும் செய்வோம். ஆனால் அதுமாரி இல்லாமல் புழுங்கல் அரிசியும் இளநீர் தேங்காயும் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து மட்டன் குழம்பு, சிக்கனு குருமா அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த பூரி அரிசி பூரி செய்கிறதுக்கு நம்ம புழுங்கல் அரிசி தான் எடுக்க போகிறோம். அது வந்து ஒரு இரநூறு கிராம் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அரிசி வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம அரைக்கணும். அது கொஞ்சம் ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். அரிசி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நொய் நொய்யாக ஆகுது அமுத்துனாவே. இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். அதுக்கு தேங்காய் இளநீயே ஒரு மூடி மாதிரி எடுத்துருக்குது. இதை விட வழுக்கையாக இருக்கும் பாருங்கள், அது போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். அது வழுக்கை இல்லை, இது கொஞ்சம் லேசாக முத்தின மாதிரி இருக்குது. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அதில் அந்த அரிசிக்கு தேவையான உப்பு. இப்போ கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயை சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்துக்குது. இப்போ ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துடலாம். இது தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும், ரொம்ப கெட்டியாக தான் இருக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி பதத்துக்கு இருக்கணும். அரிசியையும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். கொஞ்சம் லேசாக கொர கொரன்னு இருக்கும், ரவா இருக்கிற பதத்தில் இருக்கணும். அதுதான் அப்போ பூரி வரும்போது மேலே அப்படியே பொறி பொறியாக இது மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நம்ம மைதா மாவோ இல்லைன்னா கோதுமை மாவோ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்துக்கணும். இப்போ நான் மைதா தான் எடுத்துருக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு கொழ கொழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் விட்டோம்னா கெட்டியாக மாவெல்லாம் ஊறி கெட்டியாகிடும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறம் பூரி சுட ஆரம்பிக்கலாம். இது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக மாவெல்லாம் இழுத்துட்டு நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். இதை நாம் உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். இந்த சைஸில் உருண்டை உருட்டிக்கணும். உருண்டை உருட்டி ரெடியாக வச்சுங்கிறோம். இப்போ நம்ம பானாலில் அடுப்பு பற்ற வச்சு பானால் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணலாம். இப்போ நம்ம பூரி சுடுறோம்ல, அதே மாதிரி இதில் எண்ணெய் ஊற்றிட்டு அது ஒன்று ஒன்றா நம்ம தேய்க்கிறதில்ல, பேப்பரில் வச்சு பேப்பரை வாழை இலையை வச்சு கையில் தட்டி போடுவோம். எண்ணெய் காஞ்செண்ணெய் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை நம்ம தட்டி போடுறதுக்கு ஒரு கவர், பிளாஸ்டிக் கவர், அது மாதிரி எண்ணெய் கவரு ஏதோ ஒரு திக்காக ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம். இல்லை வாழை இலை இருந்தால் வாழை இலை கூட எடுத்துக்கோங்க. இதில் மேலே லேசாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இதில் இந்த உருண்டையை வச்சு தட்டி போட போகிறோம். பூரினா நம்ம தேய்ப்போம், ஆனால் இது தேய்க்கிறது இல்லை. இது உருண்டை எடுத்து அப்படியே உருட்டி போட வேண்டியது. இந்த மாதிரி தட்டணும். பூரி விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி இப்போ எடுத்து இப்படியே எண்ணெயில் போடணும். இது போடுறது தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும். இது மேலே நம்ம அப்படியே எண்ணெய் மொண்டு ஊற்றினோம்னா நல்லா புஷ்ஷுன்னு பொங்கி வந்துடும்.
இந்த ஸ்டேஜ் வந்தால் எடுத்துடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இதெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நம்ம மெதுவாக எடுத்துகிட்டு வரோம். இதையே நம்ம இன்னும் கொஞ்சம் முருவலாக கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்தோம்னா முருவலாக ப்ரௌன் கலராக வரும். அது அப்படியே சும்மாவே வெறுமே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து சான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவேன். அப்படி
சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரி அரிசி மாவில் பூரி சாப்பிட்டதே இல்லை. இது ரொம்ப நல்லா இருக்கு மேம், டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
அது நான்வெஜ்ஜோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது.
இது மாதிரி வித்தியாசமான ஒரு டிஷ்ஷு தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க கலைமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். And then bye.
Okay, bye.